வணக்கம் நேயர்களே. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த உயர்நிலை ஜோதிட வகுப்பு. சார், எனக்கு பேசிக் படிச்சிருக்கேன், எனக்கு பேசிக்கில் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார், தரவாக இருக்கேன். ஆனால் பலன் சொல்கிறதுல தயக்கம், தடுமாற்றம், குழப்பம், பயம் இந்த மாதிரி நிறைய இருக்குது சார். நான் ஒரு ஜாதகத்தை வாங்கின உடனே பக்காவாக பலன் சொல்லணும், தீர்வுகள் அவங்களுக்கு நான் கொடுக்கணும், எப்படி நான் படித்து நான் தயக்கம் இல்லாமல் பலன் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கான அற்புதமான வகுப்பு தான் இந்த ஜோதிட உயர்நிலை. ஒரு ஜாதகத்தை உயர்நிலையோடு நல்ல புரிதலோடு ஒரு ஜாதகர் எதற்காக வந்தாங்க, என்ன மாதிரி நம்ம பலன் சொல்லலாம், தசாபுத்தி என்ன மாதிரி வேலை செய்யுது, அதில் உங்களுக்கு ஒரு ஜாதகத்தை எப்படி நுணுக்கமாக கையாள்வது, டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம எப்படி பலன் சொல்லணும், வந்த உடனே ஒருத்தரை அசத்தணும், ஆச்சரியப்படுத்தணும், அவங்க வந்து நம்மக்கிட்ட எப்பவுமே கிளைண்டாக தொடரணும் அப்படிங்கிற மாதிரியான பலன் சொல்ல நான் தயாராக இருக்கேன், எனக்கு அதுக்கான களம் இல்லாமல் நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னா அதற்கான வகுப்பு தான் இந்த உயர்நிலை ஜோதிட வகுப்பு. பேசிக்கில் இருக்கீங்கன்னா உங்களை உயர்நிலை சூப்பராக உங்களை உயர்த்திடும். சார் உயர்நிலைனா இது மறுபடியும் இருக்குமா சார்னா அப்படி கண்டிப்பாக இல்லை, இது ஃபைனல். இதில் உங்களுக்கு எவ்வளவு விஷயம் டெப்த்தாக சொல்லித்தர முடியுமோ கண்டிப்பாக டீச் பண்ணிடலாம். ஏன்னா நான் வகுப்புகள் இனி எடுக்கிற மாதிரியான சூழல் குறைவு, நான் ஷெட்யூல்டு டைட்டாக இருக்கிறதால என்னால் எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கேன். அதனால் இந்த உயர்நிலை மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்காங்கிறதுனால தான் இந்த வகுப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். இனி பிராப்தம் எப்போ இருக்கோ நம்ம அப்போ எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவு. இதை பயன்படுத்திக்கிறவங்க உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உயர்நிலையில கலந்துக்கலாம். இந்த வகுப்பு 4 மாதங்கள் மொத்தம் 4 மாதம், வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை 2 மணி நேரம் வகுப்பாக இருக்கும். மதியம் 2 மணிலிருந்து 4 மணி வரைக்கும் இருக்கும். மாசத்துல 4 வகுப்பு, 4 மாசம்னா 16 வகுப்பு. தேவைப்படும் பட்சத்துல நம்ம அதிகரிச்சுக்கலாம் தேவைப்பட்டா. அப்படி இல்லைன்னா இதுலயே உங்களுக்கு டீச் பண்ணி எந்த மாதிரியான முறைகள்ல நம்ம பலன் உரைக்கலாம். அந்த தயக்கமே உங்களுக்கு வராது. ஒரு ஜாதகத்தை வாங்கினா மட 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 நீங்க பேசிடலாம்.
தைரியமாக நீங்கள் பலன் சொல்லலாம். ஏப்ரல் 21 ஞாயிற்றுக்கிழமை முதல் வகுப்புகள் ஆரம்பம். உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் உயர்நிலையில ஜாதகத்துல நான் தெளிவாக பலன் சொல்லணும், வந்தவங்களை அசத்தணும், ஆச்சரியப்படுத்த வைக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடத்தை தொழிலாக செஞ்சிட்டு இருக்கிறவங்க யாருனாலும் சரி நீங்க படிக்கலாம். கீழ்கண்ட நம்பருக்கு, ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசிக்கங்க. நிச்சயமாக அந்த வகுப்பு உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். அனைவரையும் வகுப்பிற்கு அன்போடு மனதார வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.